ஜின்னுன்றது வந்து 100% உண்மை. ஜின்னுல வந்து 7 உருவம் இருக்குது. ஜின்னுனா சின்ன விஷயம் கிடையாதுங்க. நல்ல ஜின்னா இருந்தாலும் சரி, அதை வச்சுன்னு இருந்தால் நம்மளுக்கு வந்து ஆபத்து தான். அதை நம்மளை வந்து பைத்தியமாக்கும். நம்மளை வந்து அது கண்ட்ரோலில் தான் வைக்கும். நம்ம கண்ட்ரோலில் நம்ம இருக்க முடியாது.
Meriba paneer soda. I trust Meriba.
அதுக்கு உண்டான வேலைகளை நம்ம அது கரெக்டாக கொடுத்துட்டோன்னா, அதுக்கு உண்டான தீனியை நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோன்னா, அது கரெக்டாக நம்ம சொன்ன வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம வேலை கொடுக்கல, அதுக்கு உண்டான சாப்பாடு நம்ம கொடுக்கலன்னா நம்மளே திருப்பிடும். அதுக்கு அதிகபட்சமாக தங்குறது வந்து நல்ல ஜின்னா இருந்ததுன்னா நம்ம மசூதியில் இருக்கும். அந்த பாங்கு கொடுக்குற சவுண்டு வந்து 3 மணிக்கு முதல்ல அவங்க தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நம்ம கொடுக்குறது பாங்கு. முஸ்லீம்ஸ்லன்னு கேட்டால் ஜின்னு நாங்கள் சொல்கிறோம். கிறிஸ்டினில் கேட்டால் சாத்தான்வாங்க. தமிழ் ஆளுங்களை கேட்டால் குட்டி பிசாசு, பேய் அந்த மாரி சொல்லுவாங்க.
கொல்லிவாய் பிசாசு.
ஆனால் எந்த ஒரு சூனியமும் சரி, பேய் பிசாசும் சரி, பேயை ஒன்றுமா இறக்கிடலாம், பிசாசு கிசாசு ஒன்றாலும் இறக்கிடலாம். சூனியத்தை இந்த ஜின்னு பிடிச்சதெல்லாம் வந்து உடனே உடனே இறங்காது. ஒரு வீட்டில் வந்து ஜின்னுடைய நடமாட்டம் இருந்துச்சுன்னா ஒரு சில ஜின்னுங்கள்லாம் வந்து கொடுக்க வேண்டிய செல்வத்தை கொடுக்க வேண்டிய ஜின்னுங்கள்லாம் நிறைய இருக்காங்க.
ஓ! ஜின்னு வந்தா வரவு வரும். நல்லா இருப்பாங்க.
வர்ற அது கெட்ட ஜின்னு கூட இருக்குது. சில அதில் ஆத்மாலாம் அது குட்டி சேத்தெல்லாம் பண்ணுற வேலைங்க. நான் சொல்கிற வேலையை செஞ்சுட்டு வானா அதோடைய சேத்தான வேலையை செஞ்சுட்டு வா.
அது தானா வராது. யாராவது ஏவி விட்டா தான் வரும்.
ஜின்னை வச்சு தான் ஏவி விடுறது.
ரிஃப்ளெக்ட் நேயர் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம நேர்காணல் நம்முடைய யார் இணைந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, சென்னை மூலக்கடையில் இருக்கக்கூடிய தீன் பாய் தான் நம்மோட இணைந்திருக்காரு. வணக்கம் பாய்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அல்லாவுடைய புண்ணியத்தில்.
ஓகே. ஜின்னு பத்தி சில கொஸ்டின்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நம்மளுக்கு தேவைப்படுச்சு. ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வந்தது நீங்க தான். உங்ககிட்ட வரலாம் அப்படின்ட்டு தான் மக்களும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பத்தி அவங்க கேட்ட கேள்விலாம் எடுத்து வந்திருக்கேன். ஒன் பை ஒன்னா கேட்கலாம். சரிங்களா?
கண்டிப்பாக.
ஜின்னு வந்து பார்த்தீங்கனாலே முஸ்லீம் வச்சு தான் இருக்கும் இது பண்றாங்க. முஸ்லீம்ல தான் அது ஒரு ஆன்மா அப்படின்றாங்க. ஆனா இங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்து சார்ந்தவங்கலாம் நானும் ஜின் வச்சிருக்கேன், நானும் ஜின் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா நேர்காணலையும் கொடுக்குறாங்க. நம்மளால பார்க்க முடியுது. உண்மையாலே ஜின்னுன்றது வந்து ஹிந்துவும் கட்டுப்படுத்த முடியுமா? அவங்களும் வச்சு வேலை வாங்க முடியுமான்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க சொல்லுங்க பாய்.
ஜின்னுன்றது வந்து 100% உண்மை. ஜின்னில் வந்து 7 உருவம் இருக்குது. 7 பேர் இருக்கிறாங்க. இதில் வந்து எல்லாரும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. அதாவது இப்போ முஸ்லீம்ஸ்லன்னு கேட்டால் ஜின்னு நாங்கள் சொல்கிறோம். கிறிஸ்டினில் கேட்டால் சாத்தான்வாங்க. தமிழ் ஆளுங்களை கேட்டால் ஆன்மான்வாங்க. அது ஒரு பிசாசு, குட்டி பிசாசு, பேய் அந்த மாரி சொல்லுவாங்க.
கொல்லிவாய் பிசாசு.
ஆனால் உருவம் ஒன்று தான், பேர் தான் வேறு வேறு. ஜின்னு எல்லாத்தையும் வச்சு யாராலும் வேலை வாங்கலாம். ஆனால் அதோடைய உருவங்கள் நிறைய இருக்குது. ஒரு வீட்டில் வந்து ஜின்னுடைய நடமாட்டம் இருந்துச்சுன்னா ஒரு சில ஜின்னுங்கள்லாம் வந்து கொடுக்க வேண்டிய செல்வத்தை கொடுக்க வேண்டிய ஜின்னுங்கள்லாம் நிறைய இருக்காங்க.
ஓ! ஜின்னு வந்தா வரவு வரும். நல்லா இருப்பாங்க.
வர்ற அதெல்லாம் வேறு லெவலில் இருப்பாங்க.
ஓகே.
பாலை விட அதிகமாக பொங்கும் பணம் அவங்க வீட்டில். அதெல்லாம் வந்து கடவுளுடைய வரணுங்கள். அதெல்லாம் எல்லாருக்குமே அமைஞ்சிடாது.
அதுவே வர்றது.
ஆமாம், நல்ல பாம்பு இருக்கிற வீட்டில் உங்களுக்கு எதுக்கு நல்லா சொல்லுவாங்களே, நல்ல பாம்பு இருந்தால் நீங்கள் பால் ஊற்றுங்க, உங்களுக்கு நல்ல செல்வம் வருதுன்னா யார் அது நல்ல பாம்பு? நல்ல பாம்புல வர்றது ஜின்னு தான்.
பாம்பு வடிவத்துல வரும்ல ஜின்.
அதுதான் ஜின்னு.
ஓகே.
நிறைய பேர் தெரியாது. பாம்பு கும்பிட்னா வருது, பாம்பு கும்பிட்னா பாம்பு கும்பிட்னா பாம்பு இருக்கிறது தான் ஜின்னு. அதுக்கிட்ட நம்ம கேட்குற வரங்கள் தான். அது சொல்லுவாங்களே, புத்துல உட்காந்து நான் வேண்டிக்கினப்பா, நான் பால் ஊற்றுனப்பா, நல்லபடியாக இருக்கிறப்பன்னா பால் பொங்குற மாதிரி பொங்குற காரணம் என்ன, அதோட நல்ல ஜின்னு. அதுக்கிட்ட நம்ம கேட்குறதுக்கு அதை நம்ம கண்டிப்பாக கொடுக்கும்.
அதில் வந்து இன்னொரு கெட்ட ஜின்னு கூட இருக்குது. சில அதில் ஆத்மாலாம் அது குட்டி சேத்தன்லாம் பண்ணுற வேலைங்க. நான் சொல்கிற வேலையை செஞ்சுட்டு வானா அதோடைய சேத்தான வேலையை செஞ்சுட்டு வரும்.
ஓகே. அது தானா வராது. யாராவது ஏவி விட்டா தான் வரும் இல்லையா?
அது எது அதுக்கு தான் இந்த சொல்கிற ஏவி இந்த பேய் பிசாசெல்லாம் ஏவி விட்றது, பில்லி ஏவி விட்றதுனா இதுதான்.
ம்.
அது ஜின்னை வச்சு தான் ஏவி விட்றது.
நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு பேர் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நெறைய பேர் ஜின்னுன்னே வச்சிருக்கேனா அப்படின்றாங்க. அவங்கள ஒரு குட்டிச்சாத்தான் அந்த மாரி சொன்னாலும் பரவால்ல.
இல்லை, அதான் ஜின்னுன்றது வந்து பொதுவாக இப்போ எல்லாருக்குமே வந்து ஜின்னுன்னு தான் தெரியும்.
அதுன்னு ஒரு பவர் இருக்கு. ஒரு பேர் இருக்கு அதுக்கு.
ஆனால் ஆமாம், ஜின்னுன்றது தான் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
குட்டி சேத்தான்னா அது அது வேறப்பா, அது ஜின்னு வேறப்பான்னுவாங்க. ஆனால் எல்லாமே டாபிக் எல்லாம் ஒன்று தான். பேர் தான் வேறு வேறையாக இருக்கும். ஆளுங்க அது வந்து குட்டி சேத்தான்வாங்க, ஒருத்தர் இருந்தால் ஏவலன்னுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம செய்கிறதே ஒரு ஆன்மா தான். கடவுள் படைச்சது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று காற்று, ஒன்று வந்து பேய், இல்லைன்னா ஜின்னு. இது ரெண்டு தான். இது ரெண்டை வச்சு தான் இன்னைக்கு உலகமே இயங்கி நிற்குது.
ஓகே. அதே மாரி ஜின்ன வந்து நம்ம அடக்கி ஆள்றது வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா நெறைய பேர் வந்து அத அடக்கி நாங்க வந்து வேல வாங்கிட்டு இருக்கோன்றாங்களே, அது சாத்தியம் தானா? நீங்களும் அந்த மாரி பண்றீங்களா ஏதாவது?
அது மாரி நானும் ஜின்னு வச்சு தான் பண்ணுறது. ஆனால் அடுக்கியெல்லாம் ஆள முடியாது. அது அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம அது கரெக்டாக கொடுத்துட்டோன்னா, அதுக்கு உண்டான தீனியை நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோன்னா, அது கரெக்டாக நம்ம சொன்ன வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
அதுக்கு நம்ம வேலை கொடுக்கல, அதுக்கு உண்டான சாப்பாடு நம்ம கொடுக்கலன்னா நம்மளே திருப்பிடும். அதை வச்சுட்டு நம்மெல்லாம் வச்சுன்னு இதெல்லாம் பண்ண முடியாது. உண்டான வேலைகள் நம்ம தேவையான வேலைகள் வாங்கிக்கலாம். அதுக்குன்னு நம்ம நேரத்தில் வா அங்கே போ இங்கே போ அதுக்கெல்லாம் இல்லை. அதுக்குன்னு உக்காந்து அதை ஜின்னை வர வைக்கணும்னாலே அதுக்கு ஒரு தனியாக ஒரு பக்குவமே இருக்குது.
ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப சிரமமா இருக்குன்றாங்களே.
ரொம்ப சிரமம்.
எப்படின்னு டீட்டெயிலா சொல்ல முடியாது. சும்மா மேலோட்டமா சொல்றீங்களா?
ஒரு ஜென்ரலாக சொல்ல போனோன்னா, ஒரு ஜின்னு இப்போ ஒரு ரூமில் இருக்கிறேன்னா இப்போ யாருமே இருக்கக்கூடாது.
ம். ம்.
இன்க்ளூடிங் இந்த ஒரு சின்ன சவுண்டு கூட வரக்கூடாது. இந்த ஏசி ஓடுற சவுண்டும் வரக்கூடாது, ஃபேன் ஓடுற சவுண்டும் வரக்கூடாது. எந்த ஒரு சவுண்டும் இல்லாமல் அமைதியாக இருந்ததுன்னா அழகாக பேசுவோம் நம்மக்கிட்ட ஜின்னு. அது அப்போ தான் அது வெளியேறும். அதை நம்ம வெளியே வைக்கிறது எந்த இதுவும் இருக்கக்கூடாது.
வெளிச்சமும் இருக்கக்கூடாது இல்லையா?
வெறும் அதுக்கு தேவையானது நல்லா சுத்தமாக தொளிச்சிட்டு, எங்கள் இதில் வந்து ஒது செய்வோம் நமாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி.
ம்.
அந்த ஒது செஞ்சுட்டு உக்காந்துன்னு ஊதவத்தி கொளுத்திட்டு உக்காந்தோன்னா, அத்தர் பூசிக்கின்னு அமைதியாக உக்காந்தோன்னா, இப்படி உக்காந்த உடனே வராது. மணி கணக்கில் உக்காந்தா தான் ஒரு அசைவு நமக்கு தெரியும். அது வர அசைவு அதைத்தான் நம்ம உணர முடியும். அதுக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அது பதில் சொல்லும். ஒரு குழந்தை தொலைஞ்சு போச்சுனாலும் சரி, இந்த குழந்தை எந்த திசையில் இருக்குன்னு அதுவும் காட்டிடும்.
ஓகே. நம்ம வேல வாங்கிட்டு இருக்கோம் சரி. வேல வாங்க முடியலன்னா, அது என்ன பண்ணும்னு சொன்னீங்க?
இல்லை, அதுக்கு உண்டான வேலைகள் நம்ம கரெக்டாக கொடுத்துடணும். கூப்பிட்டா அது வேலை கொடுக்கணும், இல்லைன்னா அதை விட்டுடணும். அதை கூப்பிட்டு நம்ம உட்கார வச்சு நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணோம்னா நம்மளை வச்சிடும். அது நம்மளை வச்சு செஞ்சிடும்.
புரியுது. அது நல்லது கெட்டதெல்லாம் பார்க்காதா? நம்ம சொல்ற வேலைய செஞ்சுட்டு வந்துருமா?
அது அது செலவு அது கரெக்டாக பதினெட்டு. அதுக்கு தான் வந்து கடவுளுக்கு சார்ந்தது வேலையாக இருக்கணும். ஜின்னு யார் படைச்சது? கடவுள் தான் படைச்சது. அதுக்காக கடவுள் சார்ந்த வேலை. அதுக்காக நம்ம வந்து ஒருத்தனை அழிஞ்சு போனோம், செத்து போனோம்னு நினச்சிட்டோன்னா அந்த எண்ணத்தில் செஞ்சால் அது நடக்கவே நடக்காது. அது வந்து எப்பவுமே அதுவும் கடவுள் இருக்கார் இல்லையா? நம்ம செஞ்சாலும் இப்போ நான் உட்காந்து வேலை செஞ்சப்பா, நீங்கள் எத்தனை கொடுக்குறீங்க, இவன் அழிஞ்சு போகணும்னு நான் செஞ்சு கொடுத்தேன்னா அப்போ மேலே ஒருத்தர் இருக்கான் கடவுள், அப்போ என்ன அர்த்தம் இருக்குது? நான் பாட்டு காசு வாங்கி செஞ்சா அப்புறம் அவருக்கு என்ன இருக்குது மரியாதை? அவருக்கு சார்ந்ததாக இருந்தால் தான் நம்ம செய்கிற தொழிலுக்கும் நம்ம அந்த பண்ணுறதுக்கும் ஷிங்க் ஆகணும். கடவுள் அப்போ தான் அதை ஒத்துழைப்பு நம்ம.
ஓகே. அதே மாரி நீங்க சொன்னீங்க, பாம்பு வடிவத்துல வந்தா ஜின்னு சொன்னீங்க. நெறைய வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, தேள் உருவத்திலயும் வரும்னு சொல்லியிருக்காங்க. கருவண்டு அந்த மாரி என்னென்ன உருவம் சொல்லுங்க?
7 உருவம் வரத்துல வரும் ஐயா. அதாவது முதல்ல விஷ ஜந்துக்களில் தான் அதிகபட்சம் வரும்.
ம்.
முதல்ல அதில் உருவமே வந்து நாகப்பாம்பு தான்.
அது நம்ம இதில் வந்து அஸ்தான் வாங்குவோம். அஸ்தானா பெரிய பாம்பு.
ம்.
இப்போ நம்ம அந்த அனகொண்டாவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பாம்பு. அது வந்து பெரிய பாம்புல வரும்.
நல்ல
ரெண்டாவது பெரிய மீனில் வரும்.
இப்போ பாம்புல வந்தா நல்லது.
நல்லது வரும்.
ஓகே. மீன்ல ஓகே.
மீனில் வந்தாலும் நல்லது தான்.
அது அந்த அரோனா ஃபிஷ்ன்னு பாஸ்து ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்களே!
ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஆமாம், அதெல்லாம் ஜின்னு மீனில் வர்றது வாய்ப்பு இருக்குது.
அது ஜின்னு வடிவம் தானா அது? ஓகே.
கட்டை எறும்புல வரும்.
ஓ! கட்டை எறும்பு. கடிக்காத எறும்பா?
கட்டை எறும்பு, கட்டை எறும்பு கடிக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும் பாருங்க, அதில் வரும்.
ஓ! கட்டை எறும்பு பெருசா இருக்கும். Okay, okay. ஓகே. ம்.
அந்த மாதிரி 7 உருவத்தில் வரும் உங்களுக்கு.
நானும் கேள்விப்பட்டேன்.
தண்ணியில் வரும், தண்ணியில் வரும், சரிங்களா?
நாய் நாய் உருவத்துல.
உருவத்தில் வரும், பறவைகள் உருவத்திலே வரும். நமக்கு என்ன உருவம் மாறி வருதோ வரும். அது நமக்கே உணர முடியும். அதான் அந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருந்தால் தான் அது வர்றது நம்மளால் உணர முடியும். நிறைய வீட்டில் சொல்லியிருப்பாங்க, ஐயா எங்கள் வீட்டில் என்னன்னு தெரியலங்க ஐயா, வெறும் அந்த விஷ ஜந்துக்களாக வருது அப்படின்னாங்கன்னா, அப்போ உங்களுக்கு யாரோ seivinai செஞ்சுருக்கிறாங்க, நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு தேடி தேடி விஷ ஜந்துக்கள் வந்து காட்டுது, உங்களுக்கு பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்த வீட்டில் வரவங்க எந்நேரமும் வந்து பண கஷ்டம், மன கஷ்டம், ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கள்ள தொடர்பு, வருமான பிரச்சனை, ஃபேக்ட்ரியில் நஷ்டம், எல்லாமே அவங்களுக்கு நடக்கும்.
அதே மாரி ஜின்னோட உணவு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்கறாங்க நெறைய பேர்.
ஜின்னுடைய உணவு வந்து இருக்கிறதுலே வந்து ஜின்னு விரும்பி சாப்பிட்ற பொருள் வந்து எலும்பு தான் சாப்பிடும்.
எலும்பு. ஓகே. மனுஷ எலும்பா? இல்லாட்டி எதா இருந்தாலுமேவா? கறி.
கறியோடைய மானுமீசோடைய எலும்பு கம்பல்சரி சாப்பிடும். பீஃப் சாப்பிடாது, சரிங்களா? எலும்பு சாப்பிடும். கோழி எலும்பு கொடுத்தாலும் சாப்பிடும், மட்டன் எலும்பு கொடுத்தாலும் சாப்பிடும், மீன் ஸ்வீட் சாப்பிடும்.
ஸ்வீட் சாப்பிடும்.
ஸ்வீட் சாப்பிடும்.
ஓகே.
மெயின் அதுக்கு வந்து முக்கியமானது வந்து ஸ்வீட் ஒன்று.
பொதுவா ஜின் வந்து நம்ம எந்தெந்த இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு கேட்கறாங்க. எந்தெந்த ஏரியால தங்கும் அது மோஸ்ட்லி?
அதுக்கு இதுவே கிடையாது, எல்லையே இல்லை. அதுக்கு எங்கே வேணாலும் தங்கும். அதுக்கு அதிகபட்சமாக தங்குறது வந்து நல்ல ஜின்னாக இருந்ததுன்னா நம்ம மசூதியில் இருக்கும்.
ஓ! மசூதிக்குள்ள ஜின் இருக்குமா?
அவங்க தான் மெயின்.
ஓகே.
மசூதி உள்ளே இருக்கிறதே ஃபஸ்ட்டு அவங்க தான்.
நெறைய பேர் சொல்லி
அவங்க தொழுகை தான் முதல்ல நடக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் எங்கள் தொழுகை நடக்கும். ஃபஸ்ட்டு எங்களுடைய இஸ்லாத்துலேயே வந்து எங்களுக்கு வந்து ஜின்னுடைய அந்த பாங்கு கொடுக்குற சவுண்டு வந்து 3 மணிக்கு முதல்ல அவங்க தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நம்ம கொடுக்குறது பாங்கு.
அவங்க குடுக்குறது நம்மளுக்கு கேட்காது.
நமக்கு வாய்ப்பே இல்லை. அதை கேட்டுட்டோன்னா அது பெரிய அதிசயம்,
ஓகே. பாங் சவுண்ட் போட முன்னாடியே கேட்டா அது பெரிய விஷயம் இல்லையா?
அது பெரிய விஷயம். அந்த சவுண்டு யாருக்கும் கேட்காது. முதல்ல அவங்க தொழுகை முடிச்ச பிறகு தான் நம்மளுடைய தொழுகை நடப்பாங்க.
ஓகே. என் ஃப்ரெண்டுக்கு சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன். ஒரு நாள் தொழுகும்போது அவன பின்னாடி இருந்து யாரோ பலார்ன்னு அறைஞ்சாங்க. திரும்பி பார்த்தா யாருமே இல்லன்னாங்களே! அது என்ன காரணம்? ஜின்னா தான் இருக்குமா அதுவுமே?
ஜின்னுன்னா அந்த நேரத்தில் ஒரு இதில் சொல்லுவாங்கள்ல, அந்த சில இப்போ நம்ம இதுலலாம் வந்து தொழுகைக்கு நம்ம நின்ன உடனே கெட்ட கெட்ட நினைப்பாக வரும். இது வந்து சைத்தானுடைய வேலை, நம்மளுடைய மைண்டை மாற்றுறதுக்கு. அந்த பாங்கு கொடுக்குறது எதுக்கு தெரியுங்களா? கெட்ட சைத்தானை ஓடிடும், இருக்கிற சைத்தான் மொத்தமாக ஓடிடும்.
ம்.
நம்ம தொழுகைக்கு நிற்கும் போது அந்த சைத்தான் நம்ம பக்கத்துலேயே வந்து நிற்கும். ஏன்னா நம்ம தொழுகையை கெடுக்கிறதுக்கு நீயா நானா அப்படின்ற பட்சத்தில் தான் இப்போ போயின்னு இருக்குது.
அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பள்ளிவாசல் நடக்கிறது வாய்ப்பு.
ஒருத்தர் கேட்டிருக்காரு, நான் வந்து ஹிந்து தான். ஆனா எனக்கு நோன்பு வைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். நானும் நோன்பு வைக்கலாமா? என் வீட்ல வேணான்றாங்களே, அப்படி வைக்கலாமா? நான் ஒரு இந்துவா இருந்துட்டு, இந்துலாம் கும்பிட்டுட்டு முஸ்லீம் நான் 40 நாள் 45 நாள் வருமா? அது 30 நாள்.
30 நாள்
அது நான் இருக்கலாமா? அப்படின்னு சொல்றாங்களே. அப்படி இருக்கலாமா? அப்படி இருந்தா எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லுங்க.
தாராளமாக இருக்கலாம். நோம்புன்றது வந்து சயின்ஸ் படி பார்த்தா இங்கிலீஷ்காரனே சொல்லி வச்சிருக்காங்க, மெடிக்கல்லேயே வந்திருக்கு. நோன்பு இருக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்துக்கும் வருஷத்தில் ஒரு 11 மாதம் நம்ம வயிற்றுக்கு வேலை கொடுக்குறோன்னா அந்த ஒரு மாதம் ஒண்டி நம்ம ரெஸ்ட்டு கொடுத்தா நம்ம உடலில் இருக்கிற மொத்த உறுப்புகளுக்கு நல்ல எஃபெக்டானது தான். தாராளமாக இருக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது நீங்கள் எதை ஏற்றுக்கிறீங்களோ அதை நம்ம உண்மை மனசோடு ஏற்றுக்கினா அதில் நீங்கள் நன்மை அடையலாம். இவங்க பண்ணுறாங்களே நாங்களும் பண்ணுறோன்ற போட்டிக்கு வச்சா அதில் நன்மை நம்ம பார்க்க முடியும்.
நெறைய பேர் பார்த்துருப்போம். மாலை போட்டு கூலிப் வச்சுட்டு இருப்பாங்க. தம் அடிப்பாங்க.
அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப தவறு பண்ணுறாங்க. அதை அதாவது நான் சொல்லக்கூடாது, ஆமாம் நிறைய சொல்லக்கூடாது.
இப்போ மாலை போடுற சீசன் தான் வந்துருச்சு இல்லையா?
ஆனால் நிறைய பேர் நம்ம ஆளுங்க தவறு பண்ணுறாங்க. அதாவது நாளைக்கு மாலை போடுறோம் வா மச்சான் நம்ம இன்றைக்கே போய்ட்டு ஃபுல்லாக சரக்கு அடிச்சிடலான்றாங்க. சரக்கு அடிச்சுட்டு குளிச்சுட்டாங்கன்னா மறுநாள் மாலை போட்டால் நீ சாமியாயிடுறாங்க. அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக அந்த தவறு பண்ணாதீங்கன்ற. ஏன்னா மாலைன்றது வந்து ஐயப்பன்ன்றது ரொம்ப புனிதமானது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயப்பன். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய சுத்தம், அந்த சுத்தன்றது வந்து ரொம்ப புனிதமானது. அதே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, தேவையான போது நம்ம அதை ஏற்றுக்கிறோம். நமக்கு வேலை போது தூக்கி போட்டு இப்போ நம்ம அதை குடிகாரனாக ஆயிரும். அந்த 40 நாள் நீங்கள் ஐயப்பனுக்கு அந்த விரதம் இருக்கிறத ஒதுக்கி வைக்கிற கெட்ட பழக்கத்தை அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ண உங்கள் வாழ்க்கை எப்படி நல்லாயிருக்கும்? அதை பண்ண மாட்டாங்களே. அந்த 40 நாள் நோன்பு இருக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறாங்க, செருப்பு போடக்கூடாது. ஆனால் முன்ன இருந்தோட கண்டிஷன் இப்போ யாரும் பண்ணுறது கிடையாது.
மலைக்கே செருப்பு போட்டு ஏறுறாங்க.
முன்ன இருந்தால் வரைக்கும் வீட்டில் மாலை போட்டால் மனைவி பக்கத்துலேயே தூங்கக்கூடாதுன்னு வாங்க, மனைவியுடைய புடவையிலேருந்து சால்வையிலேருந்து மேலே போடக்கூடாதுன்னு. இன்றைக்கி ஒரே கட்டில தூங்குறாங்க. காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு குளிக்கணும், 9 மணிக்கு குளிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. எல்லாம் அவங்களுடைய இஷ்டப்படி தானே சாமியை வேண்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பண வரவுக்காக நம்ம வச்சுக்க முடியுமா? ஏதாவது நான் தொழில் பண்றேன். எனக்கு பணம் வர வைக்கிறதுக்காக ஏதாவது வச்சுக்க ஜின்னு. இப்போ பாம்பு மூலியமா வரும்னு நம்ம கேள்விப்பட்டோம். நீங்க சொன்னீங்க. நாமளே அனுப்பி வைக்க முடியுமா? உங்க மூலியமா அந்த மாரி ஏதாவது பண்ண முடியுமா?
இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாரி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ என்கிட்டயும் வந்து எனக்கு வந்து வீட்டில் புதையல் இருக்குது, எனக்கு அதை எடுத்து கொடுங்க, நீங்கள் தான் ஜின்னு வச்சுருக்கீங்களே, எனக்கு எடுத்து கொடுக்க முடியுமானா, அந்த மாதிரி புதையெல்லாம் எடுத்து கொடுத்துருந்தா இப்போ அந்த மாதிரி நானும் பணக்காரனாக இருந்து எனக்கு இருக்க வாய்ப்பு இல்லையா?
நீங்களே போய் எடுத்துப்பீங்களா இந்த புதையல்லாம்?
அந்த முட்டாள்தனம் வந்து என்கிட்டயே ஆஃபீஸில் நிறைய பேர் வராங்க சார். பெரிய மனுஷனே வராங்க. சரி சின்ன பசங்க வந்தாலே சரி வேணாம், பெரிய மனுஷனே வராங்க. எங்கள் வீட்டில் வந்து புதையல் இருக்காங்க, ஒருத்தர் கண்டுபிடிச்சி கொடுத்துரு சொல்லியிருக்காங்க, அது நீங்கள் எடுத்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால், நான் தான் சொன்னேன், எனக்கு வேறு வேலை இல்லைங்களாங்க இதெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு.
நீங்க ஓப்பனா சொல்றீங்க முடியாதுன்ட்டு.
என்னால் அதெல்லாம் முதல்ல அந்த மாதிரி அந்த புதையல் இருக்கு எடுத்து கொடுக்க முடியுமானே எனக்கு கால் பண்ணாலே சர்ருன்னு கோவம் வந்துடும் எனக்கு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு 10 10 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க உலகத்தில். நோவாமல் வாழ்றதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருதுன்னு தெரியல. வந்து எனக்கு ஜின்னு வச்சு எடுத்து கொடுங்கன்னா அவர்னா என் வீட்டு சொந்தக்காரன், அது இப்போ இருக்கிற புதையல் எடுத்து வந்து கொடுறான், எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு. இதெல்லாம் தேவையில்லாத ஆசைகள். இதெல்லாம் பணம் ஒன்று வரவருன்றது நம்ம உழைக்கணும். நம்ம உழைக்க நின்றோன்னா கொடுக்கறதுக்கு ஆண்டவன் இருக்கான். நம்ம உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு கடவுள்கிட்ட வேண்டி உக்காந்தா வராது.
உழைக்கிறது வீணாகுதுன்னா, அத காப்பாத்த வேணா எதா பண்ணலாம் நம்ம வழி இல்லையா?
நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்க ஐயா, எனக்கு கையில் காசு தங்க மாட்டேங்குதுன்னா அதுக்கு நம்ம தனம் வசியம் பண்ணலாம். அது வந்து வசியம்னா அது பண்ணிட்டா மட்டும் பணம் வந்துடுமான்னு கேட்டால் அதுவும் வராது. அதுவும் நீ உழைக்கணும். என்ன சில தடைகள் நீக்கி விடும் உங்களுக்கு. நான் ஒரு தாயத்து கொடுக்குறேன், ஒரு வருஷம் வரைக்கும் அந்த தாயத்து வேலை செய்யும். தொழில் தாயத்து நான் சொல்லி கொடுக்குறேன், ஒரு வருஷம் வரைக்கும் வேலை செய்யும். பாய் தாயத்து கொடுத்துட்டாரே எனக்கு பணம் வந்துடும் வேலை வந்துடும் நீ வீட்டில் படுத்துருந்தா வராது. உழைக்கணும். நீங்கள் உழைச்சிங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆண்டவன் கண்டிப்பாக கொடுப்பான். வர வேண்டிய தடங்களை நீக்கிட்டு உங்களுக்கு ரூட்டு கிளியர் பண்ணி கொடுக்குறது தான் அதோட தாயத்துடைய வேலை.
உங்களோட ஜேர்னில வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பார்த்திருப்பீங்க. ஜின் வந்து ஒருத்தவங்கள புடிச்சிருக்கு. ஓட்ட முடியாம கஷ்டப்பட்டுருப்பீங்க இல்லையா? அது எதாவது மறக்க முடியாதது இருக்கா உங்களுக்கு?
போன வாரம் கூட ஒரு ஜின்னை இறக்கி விட்டேனே.
ஓகே. அது எந்த மாரி ஜின்னு? எப்படி அத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
அது வந்து போன வாரம் நம்ம ஆளுங்க தான், முஸ்லீம் தான்.
ம்.
அவங்களுக்கு கிட்டத்தட்ட 18 வருஷமாக அவங்களுக்கு வந்து இருக்குது.
மோஸ்ட்லி முஸ்லீம் கிட்ட தான் ஜின் வந்து சேருமா?
அதிகமாக வரும்.
ஓகே.
காரணம் வந்து நாங்கள் உட்காந்து சுத்தபத்தமாக இருந்து உட்காந்து நம்ம அந்த குரான் ஓதுறோம்.
ம்.
அந்த ஓதத்தில் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி இருந்ததுன்னா எல்லாருமே வந்துடாது. ஒரு சிலருக்கு பிடிச்சி இருந்தால் தான் அந்த பெண்ணுக்கு வந்திருந்தது.
நல்ல ஜின் தான் வந்துச்சா?
நல்ல ஜின்னு தான். ஆனால் நல்ல ஜின்னுன்னா அவங்களுக்கு வந்து சில விஷயத்தில் உடம்புல சில பாதிப்பெல்லாம் நிறைய உருவாக்கிடுச்சு.
நல்ல ஜின்ன ஏன் ஓட்டுனீங்க?
ஜின்னுன்னா சின்ன விஷயம் கிடையாதுங்க. நல்ல ஜின்னாக இருந்தாலும் சரி, அதை வச்சுன்னு இருந்தால் நம்மளுக்கு வந்து ஆபத்து தான். தங்க கத்தின்னு சொல்லி கழுத்தில் வச்சு பார்த்தா நமக்கு தான் ஆபத்து. அதனால் அது வந்து வந்தாலே பிரச்சனை தான் வீட்டில். முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது.
அத ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அதை சமாளிக்க முடியாது. அதை நம்மளை வந்து பைத்தியமாக்கும். நம்மளை வந்து அது கண்ட்ரோலில் தான் வைக்கும். நம்ம கண்ட்ரோலில் நம்ம இருக்க முடியாது. நம்ம பிள்ளைங்களை நம்ம அடிக்கிறது, மனைவியை திட்டுறது, வேலை மேலே போனால் சண்டை போடுறது, அந்த மாதிரி தான் நம்மளை எவனும் வேலையை கொடுக்க மாட்டான். வருமானம் கிடையாது. இவன் என்ன நம்ம சொன்னால் இவன் ஒரு மாதிரியாக செய்கிறானேன்னு மாதிரி, நீ போடாப்பா, நீ வந்தாலே தரித்திரம் பிடிக்குது அப்படின்ற மாதிரி நம்மளை துரத்திடுவாங்க. நம்மளுக்கு வந்து சோத்துல அடி வாங்கியாச்சு, சேத்துல அடி வாங்கியாச்சுன்னு மாதிரி வீட்டில் தான் உட்காந்துக்கணும் ஜின்னு பூச்சின்னு. அதனால் அந்த மாதிரி இருந்தால் ஏற்றி இறக்கி விட்ருவாங்க. ஜின்னு இருந்ததுன்னா ஆண் பெண் சேர விடாது. பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சேர விடாது. கணவன் மனைவி சேர விடாது. அதோடைய தனிமை கேட்கும். தனியாக ரூட்டில் ஒரு ரூமில் உட்காந்து தனியாக உட்காந்து ஊ ஊ ஊன்னு ஊ கொட்டி கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் ஜின்னுடைய எஃபெக்ட் தான்.
யாருமே இல்லாமலே.
அதுமாரி இருந்தால் அவங்க குடும்பம் எப்படி ஓடுறது? அவங்க ஊ கொட்டின்னு இருந்தால் அவங்க முன்னாடி பிள்ளை யார் பார்க்குறது? அந்த மாரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
அது அவங்கள நீங்க எப்படி சரி பண்ணீங்க?
இப்போ போன வாரத்தோட வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, தலையில் வச்சு ஊதுனேன், அப்படியே நம்ம மலைப்பாம்பு மாதிரி அப்படியே நெளிகிறாங்க.
அவங்க முதுகில் நல்லா தெரியுது. அவங்களே சொல்கிறாங்க, என் முதுகில் அப்படியே பாம்பு ஏறுற மாதிரி ஏறுதுங்க ஐயா, என்னால் முடியல, இருக்க முடியல அப்படின்னா. அப்போ உட்காந்து மேலே பச்சு கை வச்சு ஓதுனது தான், அவங்க அப்படியே பாம்பு நெளிகிற மாதிரியே நெளிகிறாங்க. அப்பயே புரிஞ்சு போச்சு இது ஜின்னுடைய ஆட்டம் தான் அப்படின்னு. அவங்களோட டைம் வாங்கி அவங்களுக்கு கொடுத்து முந்தா நேத்து தான் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டா உடனே இறங்காது. எந்த ஒரு சூனியமும் சரி, பேய் பிசாசும் சரி, பேயை ஒன்றுமா இறக்கிடலாம், பிசாசு கிசாசு ஒன்றாலும் இறக்கிடலாம். சூனியத்தை இந்த ஜின்னு பிடிச்சதெல்லாம் வந்து உடனே உடனே இறங்காது.
ஏன்னா அதுவே 3 மாசம் கழிச்சு தான் நம்மளுக்கு வந்து தாக்கம் இல்லையா?
எங்கே சார் இவங்களாம் 3 மாதம் எங்கே சார் வச்சுட்டு வராங்க? எல்லாம் 18 வருஷம், 10 வருஷம், 8 வருஷம் புள்ளியை வளர்க்குற மாதிரி வளர்த்து எடுத்துன்னு வராங்க. வந்துட்டு எனக்கு வந்து பாய் நான் வந்தேன், நான் உங்கள்கிட்ட காசை கொடுத்து என்னை இறக்கி விட்றேன், ஒரே நாள் இறக்கிறதுக்கு சாத்தியம் கிடையாது. அதுக்கு உண்டான டைம் கொடுக்கணும். நான் வந்து இறக்கி விட்ருவேன். அதுக்கு உண்டான டைம் நான் கொடுக்குற பொருள் நீங்கள் சாப்பிட்ணும், தர்காவுக்கு போகணும், 7 அமாவாசை 9 அமாவாசைக்கு போகணும்.
ஓ! நீங்க சொல்றதெல்லாம் தொடர்ச்சியா பண்ணணும்.
அதெல்லாம் அதை தொடர்ச்சியாக பண்ணாதான் அதோடைய எஃபெக்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும். நீங்களே உங்களே எனக்கு கால் பண்ணி எனக்கு சொல்லுவாங்க, இப்போ நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் சிங்கப்பூர்லேருந்து இப்போ தான் எனக்கு 5000 ரூபாய் பேமெண்ட் பண்ணியிருக்காரு, அட்வான்ஸ் போட்டிருக்காரு. நேற்று தான் ஒருத்தர் பண்ணார் சிங்கப்பூர்லேருந்து. அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அவருக்கு இன்னும். அவருக்கு கொண்டா அவர் வரப்போகிறார். நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தான் டிக்கெட் போடுவார். அவருக்கும் சேம் இந்த ஜின் பிரச்சனை தான் இருக்குது.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பணம் குடுத்து பண்ணுவாங்க. ஆனா அடுத்தது அவங்ககிட்ட கேட்கவே முடியாது. நம்மகிட்ட எப்படி நடக்கலன்னா கேட்கலாமா? எப்படி?
தாராளமாக நான் என்ன சொல்கிறதுனா, நிறைய பேருக்கு விஷயங்கள் என்னென்னா, நான் பணம் திருப்பி கொடுக்க முடியாது. அதுக்கு உண்டான சொல்யூஷன் நான் ஒரு தடவைக்கு இல்லை 2 தடவைன்னு செஞ்சுருக்கிறேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், என்கிட்ட வந்தீங்கன்னா வேலை செய்யுங்க, நடந்தாலும் சொல்லுங்கள், நடக்கலைனாலும் சொல்லுங்கள். ஏன்னா நடக்கலை நீங்கள் சொன்னால் தான் நான் அடுத்த கட்டம் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியும். ஏன்னா நான் செஞ்ச தவறோ, அதில் நான் எதனா செய்ய மறந்துட்டேனோ, அதில் வேறு மாதிரி செய்யலாமா, இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதுல தீர்வு என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பேன். நான் சொல்லி தான் கொடுப்பேன் எல்லாருக்குமே. நீங்கள் போங்க, இந்த வாரத்தில் பாருங்கள், சரியாகலையா திருப்பி என்கிட்ட வாங்க, நான் திருப்பி தண்ணி கயிறு கீர் கொடுப்பேன், மந்திரிச்சு கொடுப்பேன். உங்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ நான் கொடுக்குற ஃபீட்பேக் நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க, என்னை டச் பண்ணினே இருங்கன்ற நான்.
நீங்க சொல்றதெல்லாம் பண்ணாலே, நம்பி பண்ணாலே நடக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் என்னை டச் பண்ணினே வாங்க, நான் உங்களுக்கு தண்ணி கொடுத்து சரி பண்ணிவிடுவேங்க. நான் சொல்கிற பேச்சு கரெக்டாக அவங்க வரணும். எனக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு தடவை வராங்க, ரெண்டு தடவை பால் மாதிரி போடான்னு விட்டுறாங்க, பாய்கிட்ட போனால் சரியாகலைன்றாங்க. ஆனால் அல்லாவுடைய புண்ணியத்தில் இதே இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் எத்தனையோ பேர் நூற்றுக்கான பேர் செஞ்சுருக்கிறேன். எத்தனையோ பேர் எனக்கு கால் பண்ணி பை நான் நல்லா இருக்கேன்னு வாழ்த்து இருக்கிறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி நடக்கலன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே நடக்கணும்னு விதி இல்லையே.
நீங்களே சொன்னீங்களே நம்மள. ம்.
ஆமாம், எல்லாமே நடக்கணும்னு விதி இல்லையே. ஒன்று நடக்கலாம், நடக்கலாம். 100ல் 10 வேலை நடக்காமல் கூட போகலாம். அதுதானே இயல்பு.
நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாரி போனாலே 1,00,000 2,00,000 கேட்பாங்கன்றாங்களே, அந்த அளவுக்கா நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க?
என்னுடைய என் கிட்ட இருந்து இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு எல்லாருக்கும் ஆனால் 99% அந்த இது மக்கள்கிட்ட நான் பொதுவாகவே நான் எல்லாருக்கிட்டையும் இன்னொரு கூட ஒன்று சொல்லிக்கலாமா?
ஓகே. நான் நீங்க உங்களது அந்த பொதுவா கேட்கிறேன். பயப்படுவாங்க அதனாலயே. ம். சொல்லுங்க.
என்ன தெரியுமா, நம்ம ஒரு சின்ன ஒரு அல்பாசை பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க. நான் வந்து மலேசியாவில் இருக்கிறேன், சிங்கப்பூரில் இருக்கிறேன், மதுரையில் இருக்கிறேன், கோயம்புத்தூரில் இருக்கிறேன், என்னால் நேரில் வர முடியலை, என் சூரியத்தை நீங்கள் எடுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, நான் காசு நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்க அமௌண்ட்டில் போட்டுறேன் சார், எனக்கு எடுத்து கொடுங்கண்ணா. நீங்கள் அங்கே உக்காந்துட்டு நான் இங்கே எப்படி எடுக்க முடியாது?
அது சாத்தியமே இல்லையே.
நெறைய பேர் சொல்றதுனால அவங்க கேட்கறாங்க.
ஏன்னா
ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு விட்டா போதும் எடுத்துடுறேன்றாங்க இல்லையா?
எப்படி எடுப்பாங்க சார்? கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜ் யோசிச்சு பாருங்க. உங்கள் உடம்புல இருக்குது, உங்களை உட்கார வச்சு எடுத்தால் தான் அது சாத்தியம். நீங்கள் அங்கேயே உட்காந்து நான் இங்கே ஃபோட்டோவில் பண்ணால் அது கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏமாத்துற முட்டாள்தனம் இல்லை அது. சார் நான் ஒருத்தர்கிட்ட போட்டேன் சார், 2 லட்ச ரூபா போட்டேன் சார், ஏமாந்துட்டேன். ஏன் போடுறீங்க? நான் தான் அட்ரஸ் கொடுக்குறேன், என் மொபைல் நம்பர் கொடுக்குறேன், வாங்க நேரில் வாங்க பாருங்கள். நீங்கள் எங்கேயோ உட்காந்துட்டு காசு போடுறேன்னா, எவனோ காசு போடுறேன்னா வேணான்னு சொல்லுவான். இது ஏமாத்துறதா மக்கள் கிடையாது, நீங்கள் தான் வாய்ப்பு கொடுக்குறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து வாங்க, நான் கூப்பிட்றேன், நானே கூப்பிட்றேன், நீங்கள் வாங்க. என்னால் அதாவது நீங்கள் வந்து தான் செய்ய வேண்டிய வேலை இருந்தால் நான் கண்டிப்பாக கூப்பிட்றேன். வர முடியாத வேலைங்களாக இருந்தால் நான் ஆன்லைனில் கூட செஞ்சு அனுப்புகிறேன் கொரியரில். ஆனால் அதுக்குன்னு பில்லி சூனிய வேலைகளை ஆன்லைன் செய்ய முடியாது. நீங்கள் கம்பல்சரி வந்தே ஆகணும். உங்களுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை, கள்ள தொடர்பு இருக்குது, என் புருஷன் இன்னொருத்தரை வச்சிருக்கிறான், என் புருஷன் மனைவி ஒருத்தர் வச்சிருக்கிறான், அதுக்கு எதனா தீர்வு கிடைக்குமா, என்னால் வர முடியாது, இந்த செஞ்சு அனுப்ப முடியுமானா அதை அனுப்பலாம், அது சாத்தியம்.
இந்த மாரி விஷயங்கள்லாம்.
உங்களை உட்கார வச்சு உங்கள் மேலே வந்து எலுமிச்சை பழமோ முட்டையோ வச்சு நான் வேலை செய்கிறேன்னா அதுக்கு நீங்கள் நேரில் வந்து தான் ஆகணும். அதனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாந்துட்டு நிறைய பேர் நான் லட்சக்கணக்கில் போட்டேன் சார், எனக்கு எங்கெங்கேயோ லட்சக்கணக்கில் போடுறாங்க, நான் கேட்குற சில்லற காசுக்கே என்கிட்ட பேரம் பேசுகிறாங்க. இப்போ ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, உங்கள் பாம்பேலேருந்து ஒருத்தர் கால் பண்ணார், நான் இந்த மாரி ஒரு அம்மா கிட்ட வேலை கொடுத்துருந்தேன், அவங்க வந்து எனக்கு 2 லட்ச ரூபா வாங்கினாங்க, இது வரைக்கும் ஒன்றுமே ரெஸ்பான்சிபிளே வரல, எதுவுமே செய்யலைங்கன்னாங்க.
கேட்கவும் முடியுது அவங்ககிட்ட.
கேட்கவும் முடியாதுன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, என்கிட்ட வந்து நான் கேட்குற காசு சில்லற காசு தான், இவ்வளோ கொடுங்கன்னு நான் கேட்குறேன், அதுக்கே நீங்கள் பேரம் பண்ணீங்க, பரவாயில்ல நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு. எப்படி எனக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறது 1000 வழி இருக்குது. நம்மள்கிட்ட வர்றதே வந்து அவங்க வருத்தப்பட்டு நோய்பட்டு கஷ்டப்பட்டு தான் நம்மக்கிட்ட வராங்க. அந்த கஷ்டத்தில் நான் அதில் லாபத்தை எதிர்பார்த்தா கடவுள் கூட எனக்கு கொடுக்க மாட்டான். அந்த இடத்துல உட்காந்து நான் சம்பாதிச்ச சொத்துல எனக்கு பிள்ளைங்களை எப்படி பாவம் இருக்கோ பங்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த பாவத்துலேயும் என் பிள்ளைங்களுக்கு பங்கு இருக்குது. இந்த ஏமாத்துற தன்மை இருக்கக்கூடாதுக்காக தான் நான் தலைப்பார அடிச்சு இப்போ யாராக இருந்தாலும் ஆன்லைனில் பார்த்துட்டு கண்ணு மூடி காசை போடாதீங்க, விசாரிங்க, நேரில் வாங்க. நான் என்கிட்ட கால் பண்ணி நான் அட்ரஸ் லொக்கேஷன் எடுத்த உடனே எந்த ஊர் வர முடியுமா, அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்புகிறேன், வாங்க. நீங்கள் எங்கெங்கேருந்து வராங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, இல்லைப்பா நான் உங்களுக்கு ஆன்லைன்லேயே பே பண்ணிடுறேன், பேமெண்ட் பண்ணுறாங்க, பொருள் செஞ்சிடறேன், அனுப்புகிறாங்க. எனக்கு ஒரு கால் பண்ணுறாங்க, எடுக்கல, ரெண்டாவது கால் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டேன், ஒரு ஃபோன் ரெண்டு ஃபோன் எடுக்க, மூணாவது ஃபோன் நான் ரிப்ளை பண்ணுறேன்.
புரியுது. இப்பயே நெறைய கால் வருது பார்க்க முடியுது இன்டர்வியூல பேசும்போது.
ஏன்னா அவங்க ஏன்னா நமக்கு வந்து அவங்க நம்பி கொடுக்குறாங்க, நமக்கு பேர் தான் வேணும், பணம் சம்பாதிக்கலாம். நான் இவனுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தேன்னா நீங்கள் இன்னும் 2 பேர்கிட்ட சொல்லுவீங்க.
அதான் விளம்பரம்.
ஆனால் அல்லாவுடைய புண்ணியத்தில் எனக்கு இந்த என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரெக்கமெண்டில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது அப்போ என்ன அர்த்தம்னா நான் கரெக்டாக இருக்கிறேன்னு அர்த்தம். அந்த கடவுள் எனக்கு அந்த இடத்துல இருக்கிறது கோடி நன்மை எனக்கு.
மக்களோட கேள்வியா கூட வச்சுக்கங்களேன் இத. உங்ககிட்ட வந்தா என்னென்ன விஷயம்லாம் நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து காதலர்கள் பிரச்சனை தலை விரிச்சு ஆடுது. இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துலேருந்தே அது ஆடுது. அதுக்கு உண்டான சரியான தீர்வு எதுவும் கிடைக்கல. அந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கள்ள தொடர்பு இருந்தாலும் சரி, காதலர்கள் பிரிஞ்சு இருக்கிறாங்க அவங்கள ஒன்றா சேர்க்கறதுனாலும் சரி, அல்லது எனக்கு வந்து வியாபாரமே ஆகலை, வியாபாரம் வசியம் செஞ்சு கொடுங்கனாலும் சரி, அல்லது இல்லை எனக்கு இடம் விற்காமல் இருக்கிறேன், நிறைய இடத்துல நான் பார்த்துட்டு வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, விற்கல, அதையும் சேல்ஸ் பண்ணி கொடுங்கனாலும் சரி, ரொம்ப நாள் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு நான் எவ்வளோ வரம் தேடுறேன், கல்யாணம் வர அமையல அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் தாராளமாக என்னை வந்து பார்க்கலாம்.
இதெல்லாம் ஒரு ஈர்ப்பா கொண்டு வருவீங்களா? மக்கள் ஈர்ப்பு மாரி கொண்டு வந்துருவீங்க.
எல்லாமே ஒரு இழுப்பு தான், ஒரு வசியம் தாங்க ஐயா.
ம்.
இப்போ ஒருத்தர் கல்யாணம் எனக்கு வந்து நிறைய இடத்துல பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க, என்னை வந்து கல்யாணமே ஆகலைங்க அப்படின்னு சொல்லி பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கன்னா, அவங்க கிட்ட கேட்குற ஒரே ஃபோன் எனக்கு இப்போ இருக்கிற ஃபோட்டோ ஒன்று அனுப்புங்கன்னு வருது. செல்ஃபியாக ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்க, நீ கல்யாணத்தில் போயிட்டோ கண்ணாடிக்கு போட்டுக்கிட்டோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இப்போ இருக்கிற ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் முகத்தில் என்ன அவசியம் இருக்குன்னு அப்பயே சொல்லிவிடணும்.
புரியுது.
ஆன்லைனில் கூட நான் பார்த்து சொல்கிறேன்.
அடுத்த தடவ பார்க்கும்போது அவங்களுக்கு இருந்துருவாங்க. ஓகேன்றுவாங்க. ஆ.
அப்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குமா, கல்யாணம் யோகம் இல்லை, கல்யாணம் உங்களுக்கு வந்து தடை இருக்குது, நீங்கள் இந்த மாரி வந்து சில பரிகாரம் பண்ணுங்க, களிப்பு இருக்குங்க, இறக்கினா உங்களுக்கு முகத்தில் தேஜஸ் வரும். நான் அந்த மாதிரி இறக்கி 3 மாதத்தில் 2 மாதத்துல கல்யாணம் ஆகணும்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். எடுக்கலைன்னா நானே திருப்பி ரிட்டர்ன் கால் பண்ணுவேன். அதை பாருங்க, பேசிகிட்டே இருக்கிறேன், இந்த ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நிறைய ஃபோன் வந்துருக்கு, எடுக்க முடியல என்னால். நான் ஃப்ரீ ஆகிட்டு நான் கண்டிப்பாக நான் பேசுகிறேன்.
ம். ஆனா பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக ஒரு நாள் ஆகலைனாலும் மறுநாள் கூட நான் கால் பண்ணி பேசுகிறேன்.
ஓகே. ஓகே. அந்த நேர்காணல்ல வந்து நெறைய விஷயங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்க கேஸ்ல நடந்த விஷயத்த சொன்னீங்க. ஜின்னு பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. மக்களோட கேள்விலாம் வந்து ஃபுல்லா கேட்டேன்னு நெனைக்கிறேன். இதே மாரி இன்னும் நெறைய கேள்வி இருந்துச்சுன்னா, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவிங்க. அடுத்த நேர்காணல்ல வந்து நம்ம பாய் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பாய்.
நன்றிங்க.